கிருஷ்ணரின் பொம்மையை வீட்டுக்கு கொண்டு வந்த பெண் குடும்பத்துக்கு நடந்த கொடூரம். உங்களுக்கு கிருஷ்ணர் பிடிக்கும்னா ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணான்னு கமெண்ட் பண்ணிடுங்க. சென்னையிலேருந்து பாண்டிச்சேரிக்கு ஒரு குடும்பம் வீடு மாதிரி வராங்க. ஸோ பாண்டிச்சேரி வந்த பிறகு ஒரு கிராமத்துக்கு பக்கத்தில் குடி போகிறாங்க. அந்த வீடு புதுசாக இருந்தாலும் அந்த வீட்டுக்கு பின்னாடி இருக்கிற இடங்களும் காடும் பனை மரமும் ரொம்ப பயங்கரமாக இருந்தது. அதை நிறைய பேர் பேய் காடுன்னு சொல்கிறாங்க. ஒரு நாள் அந்த வீட்டில் இருந்த நந்தினி அப்படிங்கிற ஒரு சின்ன பொண்ணு அந்த காட்டுக்கு விளையாட போறா. அங்கே போய் ஒரு பொம்மை எங்கே எடுத்துகிட்டு வரா. அந்த பொம்மை ரொம்ப வித்தியாசமாக கிருஷ்ணர் மாதிரியே இருந்திருக்கு. சொல்ல போனால் அந்த பொம்மை கிருஷ்ணர் பொம்மை தான். முகமும் அதோட கண்ணும் அதோட வாயும் ரொம்ப உண்மையாக இருந்திருக்கு. அதாவது ஒரு மனித தோலை வச்சு செஞ்சால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருந்திருக்கு. அந்த பொம்மை வந்த நாள்ல இருந்து அந்த வீட்டில் சின்ன சின்ன அமானுஷ்ய விஷயங்கள் நடக்க ஆரம்பிச்சது. அந்த பொம்மை ரொம்ப அழுக்கா இருக்குன்னு நந்தினியோட அவங்க அம்மா அந்த பொம்மையை எடுத்துட்டு போய் கழுவிருக்காங்க. அப்போ அந்த கழுவும் போது அது வந்து ரத்தமாக வந்திருக்கு. அடுத்த நாள் அவங்க அம்மாவால் தூங்கவே முடியல. மறுநாள் கனவுல அந்த பொம்மை வந்து, நீங்கள் என்னை எடுத்துகிட்டு வந்தது நீங்கள் செஞ்ச தப்பு இல்லை, நீங்கள் செஞ்ச மிகப்பெரிய தப்பு, பல பழிக்கு நீங்கள் ஆகாக போகிறீங்க அப்படின்னு அந்த பொம்மை சொல்லியிருக்கு. அன்னைக்கு காலையிலேயே வாசலில் பார்த்தீங்கன்னா அந்த பொம்மையோட கால் தடங்கள் ஏகப்பட்டிருந்துருக்கு. மஞ்சள் குங்குமம் நிறைய கொட்டப்பட்டிருந்துக்குது. அந்த பொம்மை அதுக்கப்புறம் காணாமலே போச்சு. எங்கே போச்சு, என்னாச்சுன்னு அதுக்கப்புறம் யாருக்கும் எதுவுமே தெரியல. அதுக்கப்புறமா அந்த ஊரில் இருக்கிறவங்களாம் அது சாதாரண கிருஷ்ணனோட பொம்மையே கிடையாது, கிருஷ்ணன் மாதிரி இருக்கக்கூடிய இன்னொரு பேயோட பொம்மை, அதை தான் நீங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.